சூப்பராக இருந்துச்சு அந்த ட்ராமில் வந்தது. அதுதான் கேபிள் காருன்றாங்க போல். ஆனால் கொஞ்சம் சத்தமாக இருக்குது. ஆனால் செம்மையாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். அது பின்னாடி ஒருத்தர் இருக்கவரும் அவரும் வந்து இப்படி அப்படிலாம் திருப்பினார். அந்த லிவர்லாம் ஒன்று வச்சுருந்தாங்க, அதை வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு. முன்னாடி இருக்கவரும் காலில் ஏதோ பிரேக் மாதிரிலாம் வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். அதை நம்ம கரெக்டாக பார்க்க முடியல, ஏன்னா நம்ம பின்னாடி லக்கேஜ் வச்சுட்டு இருந்ததுனால. நாளைக்கு காலைல சீக்கிரமாக போயிட்டு ஏறி நான் உங்களுக்கு அவங்க எப்படிலாம் ஓட்டுறாங்க, எப்படி இருக்குது வியூ எல்லாத்தையும் க்ளீனாக காட்டுறேன். நைட் வியூவும் சூப்பராக இருக்குது. லைட்டிங்லாம் போட்டு சும்மா தரமாக இருந்துச்சு. அந்த மேடுலாம் பள்ளம்லாம் ஏறுறது, மேடு இறங்குறது, பள்ளம் ஏறுறது, மேடு ஏறுறதும் பள்ளம் இறங்குறதும் செமையாக இருந்துச்சு. இந்த இடமே செம வைபாக இருக்குது பாருங்க. சான் பிரான்சிஸ்கோ வேற லெவலுப்பா. ஐயோ ஐயோ, இப்படிலாம் லைஃப்பில் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸை நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேங்க. அதனால் நான் யூஎஸ்ஏவை ரொம்ப புகழ்ந்தெல்லாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் நிறைய இடத்தாண்ட இவங்களை கழுவியும் ஊற்றிருக்கேன். நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும்.